மன்னா, தம்பி பரதன் தங்களை வணங்குகிறேன்.
வா பரதா.
அண்ணா, ஏன் இப்படி சோகமாக உள்ளீர்கள்?
பரதா, நாம் அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரையை காட்டில் இரண்டு முனிக்குமாரர்கள் வழிமறித்து கட்டியுள்ளார்கள். அவர்களை கண்டித்த நமது தம்பி சத்ருகனை போரிட்டு தோல்வியடைய செய்துள்ளார்களாம்.
என்னன்னா, முனிக்குமாரர்கள் போரிட்டு நமது தம்பி சத்ருகனை எப்படி வெல்ல முடியும்? அவர்கள் யார்?
அதுதான் எனக்கும் புரியவில்லை. நிச்சயமாக அவர்கள் முனிக்குமாரர்களாக இருக்க முடியாது.
ஆமாம், எந்த முனிக்குமாரர்களும் போரை பற்றி அறிந்திருக்க முடியாது.
விவரம் சொன்ன காவலர் விளக்கமாக அனைத்தையும் கூறினாரே.
அண்ணா, சொன்னால் கோபித்துக் கொள்ள மாட்டீர்களே?
பரதனிடம் எனக்கு கோபம் வருமா? கோபித்துக் கொள்ள மாட்டேன் சொல்.
அறிவு சார்ந்த அமைச்சர்களும் மகா ஞானிகளும் நமது குருதேவரும் சொன்னதால் தான் அசுவமேத யாகம் செய்தீர்கள். ஆனால் அண்ணி தங்களுடன் இல்லாத நிலையில்
செய்யலாம். ஆனால் உன் அன்னிக்கு பதிலாக சொர்ணத்தால் ஒரு சிலை செய்து அதனுடன் அமர்ந்துதானே செய்தோம்.
ஆயிரம்தான் இருந்தாலும் அன்னியின் உருவம் போன்ற சொர்ண சிலையை சொர்ணம் என்பதால் அவர் என்று கூற முடியுமா?
என் அன்பு தம்பியே, நீ என்ன சொல்ல வருகிறாய்? விளக்கமாக கூறு.
ஆயிரம் சிலைகள் சொர்ணத்தால் செய்தாலும் அவைகளெல்லாம் என் அன்னிக்கு ஈடாகுமா? அண்ணி இல்லாத நிலையில் தாங்கள் அசுவமேத யாகம் செய்தது தப்போ என்று என் உள்மனம் கூறுகிறது. அதனால்தான் அந்த குதிரை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. போரிட்டு தோல்வி கண்டிராத சத்ருகனன் தோல்வி கண்டிருக்கிறான்.
நடந்து முடிந்ததைப் பற்றி இப்போது விவாதிப்பது தேவையா பரதா?
என்ன நடக்க வேண்டும்? நான் நமது படைகளுடன் சென்று அந்த முனிக்குமாரர்களுடன் போரிட்டு குதிரையை மீட்டு வருகிறேன்.
நீயா? வேண்டாம் பரதா, லக்ஷ்மணனை அனுப்புவோம்.
ஏனண்ணா, நான் போரிட தகுதியில்லாதவனா?
எங்கள் அனைவரிலும் நீ சிறந்த வீரன். ஆனாலும் நீ போக வேண்டாம், லக்ஷ்மணன் செல்லட்டும்.
தங்கள் விருப்பப்படி செய்யுங்கள். வருகிறேன்.
ம்
வணக்கம் அண்ணா, தாங்கள் அழைத்தீர்களாமே?
ஆம் லக்ஷ்மணா, நமது அசுவமேத யாக குதிரையை காட்டில் உள்ள இரண்டு முனிக்குமாரர்கள் பிடித்துள்ளார்களாம்.
என்ன, முனிகுமாரர்களா? என்னண்ணா கூறுகிறீர்கள்?
பிடித்து வைத்துள்ளது மட்டுமல்ல, நமது இளைய சகோதரன் சத்ருகன் அவர்களை கண்டித்தும் குதிரையை விட மறுக்க சத்ருகனன் அவர்களுடன் போரிட அவர்களால் சத்ருகனன் தோற்கடிக்கப்பட்டுள்ளான்.
ரவணாசுரனை வென்ற நமது அருமை தம்பி சத்ருக்னன் முனிகுமாரர்களால் தோற்கடிக்கப்பட்டானா?
நமது வீரர்கள் வந்து விவரம் கூறியதைக் கேட்டு அன்பு சகோதரன் பரதன் போர் புரிய புறப்பட்டான். நான் தான் அவனை தடுத்து விட்டேன்.
நான் செல்கிறேன் அண்ணா, எனக்கு விடை தாருங்கள். நான் சென்று நமது யாக குதிரையை மீட்டு அந்த முனிகுமாரர்களை இழுத்து வருகிறேன்.
செவிக்குளிர பேசினாய் லக்ஷ்மணா. நமது படைகளுடன் புறப்பட்டுச் சென்று வெற்றியுடன் வந்து சேரு.
வெற்றியோடு வருகிறேன் அண்ணா, எனக்கு விடை தாருங்கள்.
ம்.
வணக்கம் அன்னையே. புறப்படுங்கள்.
புறப்பட ஆயத்தமாகிவிட்டேன். என் தந்தையிடமும் அன்னையிடமும் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன்.
என்ன சொல்ல வேண்டும்?
நான் மிதிலை செல்கிறேனே, சென்றால் குழந்தை பிறந்து சில மாதங்களுக்கு பிறகுதானே இங்கு வருவேன். அதனால் இன்று முனிவர்களின் ஆசிரமம் போய் முனிவர்களின் பத்தினிமார்களை பார்த்துவிட்டு அவர்களுக்கு வாங்கி வைத்திருக்கும் நூற் சேலைகளை கொடுத்து அவர்களின் ஆசி பெற்று நாளை காலை திரும்பி விடுவேன். திரும்பியதும் மிதிலை பயணம் என்று அவர்களிடம் சொல்ல வேண்டாமா? நான் போய் என் பெற்றோர்களிடம் சொல்லிவிட்டு வருகிறேன்.
அதற்கெல்லாம் நேரம் இல்லை.
நேரமில்லையா?
ஆம், அண்ணன் சிறிது கூட தாமதிக்காமல் உங்களை வனப்பகுதியில் விட்டுவிட்டு உடனே திரும்பபடி கட்டளையிட்டு இருக்கிறார்.
ஏன்? லட்சுமணா, என்னதான் மாட மாளிகை வசதிகள் நிறைந்த இடமானாலும் இந்த நகருக்கு வெளியே இருக்கும் இயற்கை சூழலை பார்த்தாயா? மனதிற்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது.
அண்ணி, ஆட்சி பொறுப்பை மிகவும் பொறுப்பாக நினைக்கும் அண்ணன் உங்களை.
நான் ஆசைப்பட்டேன் என்று முனிவர்களின் பத்தினிகளை வணங்கி வாழ்த்து பெற அனுப்பினார்.
இல்லை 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 அண்ணி, அண்ணன் உங்களை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டார்.
லட்சுமணா, யாரை பற்றி யாரிடம் பேசுகிறாய்?
யாரை பற்றி யாரிடம் பேச வேண்டுமோ அவரிடம்தான் பேசுகிறேன். எவரோ எதையோ பேச அதை அவர் தன் மக்களில் ஒருவர் என்று கூறி தன் வாழ்க்கை லட்சியத்தை நிலைநாட்ட உங்களை தியாகம் செய்து விட்டார் அண்ணி. தியாகம் செய்து விட்டார், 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 தியாகம் செய்து விட்டார்.
லட்சுமணா, இன்று நீ அழுகிறாய். அன்று இலங்கையில் உன் அண்ணன் முன் ராவணனை வென்ற வீரத் திருமகன் முன் நான் அழுதேன்.
அண்ணி, நான் பிறந்திருக்கவே கூடாது. இப்படி ஒரு இடி போன்ற செய்தியை உங்களுக்கு சொன்ன பிறகும் நான் உயிரோடு இருக்கிறேனே.
லட்சுமணா, உன் கடமையைச் செய்தாய். அண்ணன் சொல்வதை அப்படியே செயல்படுத்தும் உண்மை தம்பி நீ. ராமன் என்னை தியாகம் செய்துவிட்டார் என்ற செய்தியைச் சொன்னதால் நீ உன்னை நொந்து கொள்ளாதே. உண்மையில் நீ நொந்து கொள்ள வேண்டியது ஒரு கோழை மன்னருக்கு தம்பியாக பிறந்தாயே, அதற்காக நொந்து கொள்.
அண்ணி, என்ன சொல்கிறீர்கள்? ராவணனை வென்று இலங்கையை விபீஷணரிடம் ஒப்படைத்த உத்தமன் கோதண்டராமனையா கோழை என்கிறீர்கள்?
போர்க்களத்தில் அவர் வீரன். ஆனால் மனைவியிடம் தன்னை உணர்ந்து உணர்வுகளை நேரடியாகச் சொல்ல உறுதியில்லாத கோழை.
அண்ணி,
ஆத்திரம் வருகிறதா? என் மீது அவருக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்திருந்தால் நேரடியாக என்னிடமே சொல்லி இருக்கலாமே. நான் அவருடைய புற வாழ்க்கையின் பெருமைக்கு குறுக்கே நிற்க மாட்டேனே. அசோகவனத்தில் பட்ட நரக வேதனை, தனிமைச் சிறை, அரக்கிகளின் ஆர்ப்பாட்டங்கள், அவமானங்கள், அவைகளையே பொறுத்தவள். எதையும் தாங்கும் மனநிலைக்கு வந்துவிட்டேனே. எதற்கு என்னிடம் நாடகம்? உன் இஷ்டப்படி, சூழ்கொண்ட உன் ஆசைப்படி முனிவர்களின் பத்தினிகளை பார்த்து வாழ்த்துகளை பெற்றுவா என்று எவ்வளவு பெரிய பொய்! இஷ்வாகு குலம் இப்படி ஒரு பொய்யனுக்கு ஆட்சியை தந்தது.
யாரடா இங்கே அஸ்வமேத குதிரையை கட்டி வைத்தது? தைரியம் இருந்தால் என் முன்னே வாருங்கள், உரு தெரியாமலாக்கி விடுகிறேன். நான் யார் என்பதை கூறுகிறேன், கேளுங்கள்.
கூறுங்கள், நீங்கள் யார் என்று நாங்களும் அறிந்து கொள்கிறோம்.
சிறார்களே, யார் நீங்கள்?
நீங்கள்தான் அகங்காரமாக நாங்கள் யார் என்பதை கூறுகிறேன் என்றீர்கள்.
ஆமாம், முதலில் நீங்கள் யார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம்.
அதன்பின் நாங்கள் யார் என்று கூறுகிறோம்.
நான் அயோத்தி மன்னன் ஸ்ரீராமனின் தம்பி. என் பெயர் லக்ஷ்மணன்.
ஓஹோ, தாங்கள்தான் இளைய பெருமாளா? மிக்க மகிழ்ச்சி. என்ன விஷயமாக இங்கு வந்துள்ளீர்கள்?
என் அண்ணன் ஸ்ரீ ராமபிரான் நடத்தும் அஸ்வமேத யாகத்திற்காக அனுப்பப்பட்ட குதிரையை யாரோ முனிகுமாரர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்களாமே, அவர்களை தேடி வந்தேன்.
அப்படியா? நாங்கள்தான் நீங்கள் தேடி வந்த முனிகுமாரர்கள். நான் லவன், இவன் குசன்.
லவன், குஷன் குமாரர்களே, நீங்கள் ஸ்ரீராமரை பற்றி அறிவீர்களா?
அவரது சரித்திரத்தை சில தினங்கள் முன்பு வரை அயோத்தியில் பாடலாக பாடியவர்கள் நாங்கள்.
அவரையும் அறிவோம், உம்மை பற்றியும் அறிவோம்.
அறிந்துமா தவறு செய்தீர்கள்?
தவறேதும் செய்யவில்லையே நாங்கள்.
அஸ்வமேத யாகத்தின் குதிரையை பிடித்து கட்டியது தவறுதானே? உங்களுக்கு வேண்டுமானால் வேறு குதிரையை தருகிறேன். நீங்கள் அறியாமல் கட்டிய குதிரையை அவிழ்த்து விடுங்கள்.
அறியாமல் கட்டவில்லை, அறிந்துதான் கட்டினோம்.
அந்த குதிரையின் முகத்தில் அயோத்தி மன்னரால் எழுதப்பட்ட பட்டயத்தில் உள்ள வாசகங்களை படித்த பின் தான் கட்டி வைத்தோம். அந்த குதிரையின் முகத்தில் அயோத்தி மன்னரால் எழுதப்பட்ட பட்டயத்தில் உள்ள வாசகங்களை படித்த பின் தான் கட்டி வைத்தோம்.
என்ன இருமாப்பான பேச்சு! பாவம் சிறார்கள் என்று நினைத்தால்.
சிறார்கள்தான் பேசியது போதும். போரிட்டு எங்களை வென்று குதிரையை அழைத்துச் செல்லுங்கள்.
சிறுவனே, நான் போரிலே பல வீரர்களை வென்று வாகை சூடியவன்.
அறிவோம். ராவணன் மகன் யாராலையும் வெல்ல முடியாத மாவீரன் இந்திரஜித்தையும் வென்றவர் என்பதை நாங்கள் அறிவோம். அப்படி வென்றவர் எங்களுடன் போரிட்டு எங்களையும் வென்று குதிரையை அவிழ்த்து கூட்டிச் செல்லுங்கள்.
போரிட்டுத்தான் ஆக வேண்டுமா?
வெற்றி பெற்றால் தானே பரிசு.
உங்கள் முகங்களை பார்த்தால் என் மனம் போரிட மறுக்கிறது.
இது விவேகம் உள்ள வீரன் பேசும் பேச்சல்ல.
போரிடத்தான் வேண்டுமா?
ஏன் பயமா?
<laughs> பயமா? அது லக்ஷ்மணனைக் கண்டால் பயந்து ஓடிவிடும்.
பின்னென்ன? ம், தயாராகுங்கள்.
ஆ!
பிரபு, வணங்குகிறேன். இளைய பெருமானும் முனிக்குமாரோடு போரிட்டு தோல்வி கண்டார். நமது படைகள் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையை தங்களிடம் கூற வேண்டும் என்று ஓடோடி வந்தேன் பிரபு, ஓடோடி வந்தேன்.
ஐயனே, ஐயனே, வணங்குகிறேன். அழைத்தீர்களா?
ஆமாம் ஆஞ்சநேயா, நான் நடத்திய அஸ்வமேத யாக குதிரை இரண்டு முனிக்குமாரர்களால் பிடிபட்டுள்ளது. அதை மீட்கப் போன லக்ஷ்மணனும் சத்ருகனனும் அவர்களிடம் தோல்வி அடைந்து விட்டார்கள்.
என்ன, இளைய பெருமாளே தோல்வி கண்டாரா?
ஆமாம் ஆஞ்சநேயா, அதனால் நானே புறப்பட்டு விட்டேன். நீ என்னுடன் வா.
வணங்குகிறோம்.
வணங்குகிறோம். எங்கள் குருதேவரின் காவிய நாயகன் அயோத்தியின் மாமன்னர் தசரத ராஜகுமாரன் ஸ்ரீராமரை வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
பாலகர்களே, நீங்கள்தானே அயோத்தியின் அரண்மனையில் ராமகாவியம் பாடியவர்கள்? ஆமாம், இங்கே உள்ள இரு முனிக்குமாரர்கள் நான் நடத்திய அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து கட்டி வைத்துள்ளனராம். அவர்கள் யாரென்று அறிவீர்களா?
மன்னிக்க வேண்டும், அந்த முனிக்குமாரர்கள் நாங்கள்தான்.
நீங்களா? என்னை பற்றி காவியம் பாடிய நீங்களா என்னால் அனுப்பப்பட்ட குதிரையை பிடித்து கட்டியவர்கள்? பாலகர்களே, உங்களுக்கு குதிரை வேண்டும் என்று கேட்டிருந்தால் ஆளுக்கு ஒன்று என இரு குதிரைகளை கொடுத்திருப்பேனே.
நாங்கள் எவரிடமும் எதையும் யாசகமாக பெறுவதில்லை.
பின் ஏன் உங்களுக்கு சம்பந்தமில்லாத யாக குதிரையை பிடித்து கட்டியுள்ளீர்கள்?
அதன் காரணம் வேறு.
என்ன காரணம்?
குதிரையின் முகத்தில் பதித்துள்ள பட்டயத்தில் உள்ள வாசகங்களை படித்தோம்.
படித்தீர்களா?
ஆமாம், தங்களுடன் போரிட நாங்கள் தயாராக உள்ளோம்.
உங்களுடன் போரா? வேண்டாம் பாலகர்களே, உங்களிடம் போர் புரிய என் மனம் விரும்பவில்லை.
மனம் விரும்பவில்லையா? முனிகுமாரர்களிடம் தோல்வி கண்டு விடுவோம் என்ற பயமா?
<laughs> வயதுக்கு மீறிய பேச்சு வேண்டாம். குதிரையை அவிழ்த்து விடுங்கள்.
முடியாது. கட்டிய குதிரையை அவிழ்க்க வேண்டுமானால்
எங்களை போரில் வென்றாக வேண்டும்.
வேறு மார்க்கமில்லையா?
இல்லை, போர்தான்.
அப்படியென்றால் போர் நடக்கத்தான் வேண்டுமா?
காலத்தின் கட்டாயம் அதுதான்.
சரி, போரை ஆரம்பிப்போம்.
இப்போதே.
அம்மா,
எல்லாம் எனக்கு தெரியும் மகளே, பொறுத்துக்கொள்.
இன்னுமா பொறுத்துக் கொள்ளச் சொல்கிறீர்கள்? என்னை திக்கற்றவளாக்கி தெருவில் வீசி எறிந்து விட்டார் அம்மா உங்கள் மருமகன்.
அவர் சக்கரவர்த்தி திருமகன் மட்டுமல்ல, சத்தியத்தின் திருமகன். அவர் சீதாராமனும் அல்ல, கோசலை ராமனும் அல்ல, ராஜாராமன். ராஜாவுக்கு மக்கள்தான் முக்கியம், மனைவி எல்லாம் பிறகுதான். என் மாப்பிள்ளை மக்களின் மன்னர். அப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளையை பெற நான் என்ன பாக்கியம் செய்திருக்கிறேன் சீதை?
அவர் என்னிடம் நியாயமாக நடந்தாரா அம்மா?
நியாயத்திடம் அவர் நியாயமாக தான் நடந்து கொண்டார்.
என் பக்கம் நியாயம் இல்லையா அம்மா?
மகளே, உன் பக்கம் நேர்மை, தூய்மை, வாய்மை மூன்றும் இருக்கின்றது. தர்மமும் உன் பக்கத்தில்தான் இருக்கின்றது.
அப்படி என்றால் அவரிடம் இவையெல்லாம் இல்லையா அம்மா?
இது நீ கேட்கும் கேள்வி அல்ல. ஒரு நாளுக்கு இரு நிலைகள், ஒன்று பகல், ஒன்று இரவு. இரண்டும் சேர்ந்தால்தான் ஒரு நாள். செங்கோலுக்கு இரு நிலைகள், ஒன்று நீதி காக்க, மற்றொன்று மக்களை காக்க. எதையும் விட்டுக் கொடுப்பதுதான். அப்படி விட்டுக் கொடுத்தாலும் இதயத்தில் அந்த செங்கோல் ஏந்தும் சீராளன் யாருக்காக தியாகம் செய்கிறானோ அவர்களுக்காக தன்னை உணர்வுபூர்வமாக இணைத்துக் கொள்வான். பயன்படுத்திக் கொள்ள ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க இறைவன் எடுக்கும் முயற்சி எந்த நிலையிலும் உறுதி தளராதே மகளே. இது பெரும்பான்மையை திருப்திப்படுத்த சிறுபான்மைக்கு வைக்கும் கால கட்டாய சோதனை. அதுதான் இன்று நடந்திருக்கிறது. அயோத்தியிலிருந்து நீ வெளியேற்றப்பட்டாய். ஆனால் ராமனின் இதயத்தில் என்றும் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அதுபோல் குற்றமற்ற என்னை கொள்கைக்காக பலி கொடுத்து விட்டாரே என் பிரபு என்று கலங்கும் உன் இதயத்தில் ராமர்தான் இருக்கிறார். இதை நீ மறுக்க முடியுமா? ஆனால் ராமனின் இதயத்தில் என்றும் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். அதுபோல் குற்றமற்ற என்னை கொள்கைக்காக பலி கொடுத்து விட்டாரே என் பிரபு என்று கலங்கும் உன் இதயத்தில் ராமர்தான் இருக்கிறார். இதை நீ மறுக்க முடியுமா? சீதை, உன்னை முடித்துக் கொள்ளும் தவறான எண்ணத்திற்கு இடம் கொடுக்காதே. வீரத்தாயாக விளங்கு.
அம்மா, எனக்கு பூமியில் இருக்க பிடிக்கவில்லை. என்னையும் உங்களோடு அழைத்துச் சென்று விடுங்கள். நான் யாருக்கும் பிரச்சனைக்குரியவளாக இருக்க விரும்பவில்லை.
சீதை, உன்னை இங்கே விட்டுவிட்டு போக எனக்கும் மனமில்லை. ஆனால் அது சரியல்ல.
ஏன்?
சீதையாக மட்டும் இப்போது நீ இல்லை. ஸ்ரீராமனின் செல்வனை சுமக்கும் தாயாகவும் ராமனின் செல்வன் இஷ்வாக குலத்தின் தனம். அதை எடுத்து செல்ல எனக்கும் உரிமையில்லை, உனக்கும் உரிமையில்லை.
நமஸ்கரிக்கிறேன் மாமுனியே.
மங்களம் உண்டாகட்டும். அழாதேம்மா. அனைத்தையும் அறிந்து கொண்டேனம்மா. ஆசிரமத்துக்கு செல்வோம். அங்கே சென்று அனைத்தையும் பேசிக்கொள்வோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
வாருங்கள் காத்தியாயினி.
குருவே,
நம் எளிய குடிலுக்கு மகாலட்சுமி வந்திருக்கிறாள். ஆரத்தி எடுத்து வா.
உத்தரவு.
மாமுனிவரே, ஆரத்தி எல்லாம் எதற்கு? ஒரு அனாதைக்கு அடைக்கலம் தருகிறீர்களே, இதைவிட வேறு என்ன வேண்டும்?
நீ அனாதை இல்லம்மா, நீ ஆதி மூலம். ஆதி மூலமான பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனின் துணைவி மகாலட்சுமி. இப்போது மகாவிஷ்ணுவின் மானிட அவதாரமான ஸ்ரீராமனின் மனைவி. ஆலய விக்கிரகங்களுக்கு அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் வீட்டுக்கு வரும் மகாலட்சுமியை வரவேற்க. பூமாரி பொழிய, வெண்சங்கு ஊத, ஆரத்தி எடுக்க, மேளதாளங்கள் முழங்க, வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத, காணம் பாடும் கலைஞர்கள் பாட, கவிஞர்கள் கவிதை பாட, மங்கையர்கள் அகல் விளக்கை ஏந்தி வரிசையாக இருபுறமும் நிற்க, அரண்மனை பெண்டிர்கள் உன்மீது பூமழை பொழிய ராஜாங்க வரவேற்பு கொடுக்க வேண்டும். ஆனால் இது மாளிகை அல்ல, மதிர்ச்சுவர்கள் இல்லாத மண்குடில். இதுவரை இங்குள்ளவர்கள் எல்லாம் யாரோ, இனிமேல் இவர்களெல்லாம் உன் சொந்தங்கள். இந்த புதிய பந்தங்கள் இறைவனால் வந்தது. இங்கே சுதந்திரமாக இருக்கும் வெண்புறாக்கள் தான் இங்கு காவற்படை. மயிலும் குயிலும் இனிமேல் உன் தோழர்கள்.
அன்னையே, அன்னையே, அன்னையே!
அயோத்தியை ஆண்டு வந்தான் தசரதராஜன். தன் அன்பு மக்கள் அனைவரையும் மதிக்கின்ற நேசன். எல்லாம் இருந்தும் மன்னருக்கு நிம்மதி இல்லை. இவர் மனைவியர்கள் மூவருக்கும் குழந்தைகள் இல்லை. குருதேவர் அறிவுரைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார் தசரத மன்னர். பிள்ளையில்லா மாளிகையில் பிள்ளைகள் பிறந்தார். எல்லையில்லா சந்தோஷத்தில் மக்கள் மகிழ்ந்தார். குருகுலத்தில் வேத பாடம் வில்வித்தை கற்றார். வித்தை முடிந்து அயோத்திக்கே நால்வரும் வந்தார்.